ஹாய் மக்களே, இன்றைக்கி தயிர் சாதம் தாங்க செய்ய போகிறோம். தயிர் சாதத்துக்கு தேவையான பொருளெல்லாம் பார்த்துக்கலாங்க. சாதம், தயிர், வெங்காயம், கறிவேப்பிலை, கடலைப்பருப்பு, கடுகு உளுந்தம் பருப்பு, காஞ்ச மிளகாய் ஒன்று, மல்லி இலை கொஞ்சம், மாதுளம்பழம், கேரட் கொஞ்சம், உப்பு தேவையான அளவுங்க. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சாதத்தோட தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாங்க. வடைச்சட்டி சூடாயிருச்சுங்க. எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாயிருச்சுங்க. கடுகு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க கொஞ்சம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதுங்க. இப்போ இந்த தாளிப்பை சாதத்தை கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இதெல்லாம் கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா இது கூட சாதத்து கூட மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ மாதுளம்பழம் சேர்த்துக்கலாம். கேரட் சேர்த்துக்கலாங்க. மல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.